நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு திருமண தடை நீங்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் இந்த பதிவை கவனமாக பாருங்கள் கடைசி வரைக்கும். அப்போ தான் கரெக்டான முறையை நீங்கள் அதை பின்பற்றி அந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியும். அப்படி செய்தால் இறைவனோட அருளால் உங்களோட குழந்தைங்களுக்கு உடனே கல்யாணம் நிச்சயமாகும். இப்போது பதிவுக்குள்ளே போகலாம். ஒருவரோட வாழ்க்கையில் திருமணம் நடந்தால்தான் அவருடைய வாழ்க்கை முழுமை பெற்றதாக கருதப்படுகிறது. என்னத்தான் நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், நல்லா படிச்சிருந்தாலும், கை நிறைய சம்பளம் வாங்கியிருந்தாலும், சொத்துக்கள் அதிகமாக சேர்த்திருந்தாலும் திருமணம் என்ற ஒன்று நடைபெறலைன்னா அவங்களுடைய வாழ்க்கை முழுமை அடையவில்லை அப்படின்றது தான் அர்த்தம். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த திருமணம் அதற்குரிய வயசில் நடைபெறணுங்க. அப்படி நடைபெறலை அப்படின்ற பட்சத்தில் திருமண தடை ஏற்பட்டு இருக்குதுன்னு பொருள்படும். இந்த திருமண தடையை நீக்குவதற்காக என்ன பரிகாரம் செய்யலான்றதை இப்போது நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தாமதங்களோ தடைகளோ ஏற்பட்டிருந்தால் முதல்ல குலதெய்வ வழிபாட்டை தான் நம்ம முறையாக மேற்கொள்ளணுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்ட பிறகு திருமண தடை நீங்க வேண்டும் அப்படின்றதுக்காக முருகப்பெருமானையும் நீங்கள் நினச்சி தீபம் ஏற்றி வழிபடணும். ஒருவருடைய ஜாதகத்தில் நவகிரகங்களில் அமைப்பு சாதகமாக இருக்கிற பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையும் நல்ல விதமாக அமையும். ஏதாவது ஒரு கிரகத்தின் பாதிப்பு ஏற்பட்டால் கூட அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தடைப்பட்டு போவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நம்ம முருகப்பெருமானை நினச்சி நவகிரகங்களின் அருளையும் பெறுவதற்கு தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் ஏற்றணுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போங்க. அப்படி போகும்போது 9 அகல் விளக்குகளை புதுசாக வாங்கிட்டு போங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நவகிரகங்களுக்குரிய தானியங்களையும் தனித்தனியாக வாங்கிட்டு போயிட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி இந்த 9 அகல் விளக்குகளுக்கும் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வரிசையாக வச்சு ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய தானியத்தை நீங்கள் வரிசையாக, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படின்னு வரிசையாக நீங்கள் அவங்களுக்குரிய தானியத்தை ஒவ்வொரு அகல் விளக்குலையும் பாதி அளவு நிரம்புற மாதிரி போட்டுக்குங்க. இப்போ அதுக்கப்புறம் அதுலேயே நீங்கள் அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணையும் ஊற்றிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றி வச்சுருங்க. இதுதான் நவதானிய தீபங்க. இந்த முறையில் நீங்கள் நவதானிய தீபத்தை முருகப்பெருமானின் சன்னதியில் ஏற்றி வச்சுட்டு யாருக்கு திருமண தடை ஏற்பட்டிருக்கோ அவங்களோட பெயரில் சீக்கிரமே திருமணம் நடக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் அர்ச்சனையும் செய்யுங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் 9 வாரங்க செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்கள் முருகன் ஆலயத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளணுங்க. இப்படி நீங்கள் வழிபாடை மேற்கொண்டும் திருமணம் நடக்கலை அப்படின்னு வருத்தப்படுபவர்களாக இருந்தால் திண்டுக்கல் மாவட்டத்தில் தாடிக்கார கொம்பு அப்படின்ற ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ரதி மன்மத பூஜையை செய்து வந்தீங்கன்னா விரைவிலேயே திருமணம் நடைபெறுங்க. உங்கள் பெண்ணுக்கு நல்ல மணமகன் அமையணுனாலும் சரி, உங்கள் மகனுக்கு நல்ல ஒரு மணமகள் அமையணுனாலும் சரிங்க, உங்களுடைய நம்பிக்கை முழுசாக இறைவன் மேலே இருக்கணும். இந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் முருகப்பெருமானின் சன்னதியில் இந்த நவதானிய விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபட விரைவிலேயே நவகிரகங்களின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் திருமணம் நடைபெறுங்க. நீங்கள் முருகப்பெருமான் மேலே முழு நம்பிக்கையோடு இந்த 9 வாரம் நவதானிய விளக்கு நீங்கள் போட்டுக்கிட்டே வர்றதுக்குள்ளே, அந்த 9 வாரம் முடியறதுக்குள்ளவே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதனால் நம்பிக்கையோடு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுங்க. இந்த பதிவு உங்களோட நிப்பாட்டிக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு உபயோகமான தகவலாக இது இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.